வணக்கம்ப்பா. மாதத்தில் 2 நாள் சின்ன வெங்காயத்தில் சாதம், சின்ன வெங்காய சாதம் செஞ்சு சாப்பிட்லாம். அது எப்படின்னா, நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய். சாதாரணமாக சாதம் வடிச்சுக்கோங்க. வடிச்சுக்கிட்டு ஒரு கடாயில், அது இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் போட்டு, கடுகு நல்லா உளுந்தெல்லாம் நிறையா போடுங்க. போட்டு சீரகம் போட்டு, வரமிளகா, காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அது ரெண்டு, காரம் இல்லாமல் இருக்கணும், 2-3 கிள்ளி போடுங்க. கிள்ளி போட்டு உப்பை போட்டு இந்த வெங்காயம் நல்லா நிறைய அரிஞ்சு வச்சுருக்கணும். அவங்கவுங்க குடும்பத்துக்கு தான் ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ வெங்காயம் சேர்க்கலாம். நான் நறுக்கின வெங்காயம் அப்போ குடும்பத்தில் எத்தனை வரோம் அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. போட்டு வதக்கி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிடணும். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கும், ரொம்பவும் வதங்க விடக்கூடாது. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி கருவேப்பிலையெல்லாம் போடலாம். போட்டு அதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்ச சாதத்தை, கொஞ்சம் ஆற வச்ச சாதத்தை போட்டு அப்படியே பிரட்டணும்னா உதிரி உதிரியாக ஃப்ரைட் ரைஸுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வரும். நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை சாப்பிடும்போது உடல் வெப்பம் தணியும்ப்பா. அப்புறம் பித்தம் குறையும், உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், வயிற்று புண்ணாறும், அப்புறம் இரத்த ஓட்டம் நல்லா ஃப்ரீயாக போய்கிட்டு இருக்கும். அந்த இரத்த குழாயில் அடப்பு கிடப்பு அதெல்லாம் இருக்கவே இருக்காது. கண் பார்வைக்கு நல்லது சின்ன வெங்காயம். அதனால் மாதத்துக்கு 2 தடவையாவது நீங்கள் வெங்காய சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் சின்ன வெங்காய சாதம் மறந்துடாதீங்க.